இந்த ஒயிட் சாஸ் பாஸ்தாவுக்கு வந்து ஒரு ஸ்பூனு எண்ணெயும் ஒரு அரை ஸ்பூனு பட்டரு போட்டு நல்லா ஒரு பத்து பல் பூண்டு போட்டு நல்லா வதக்கிக்கங்க. பாஸ்தாவும் வேக வச்சு இந்த மாதிரி நல்லா வேக வச்சு தண்ணியை வடித்து வச்சுருக்கிறேன். இது கூட ரெண்டு ஸ்பூன் மைதா, ஒரு பத்து பல் பூண்டும் கட் பண்ணி நல்லா வதங்கினதுக்கப்புறம் மைதா ரெண்டு ஸ்பூன் போட்டு நல்லா வத வறுத்ததுக்கப்புறம் ஒன்றரை டம்ளர் பால், காய்ச்சின பால் தான் ஊற்றிருக்கிறேன். ஊற்றி நல்லா கொதித்ததுக்கப்புறம் பாஸ்தாவை போட்டுக்கலாம். இது ரெண்டு பேர் சாப்பிட்லாம். குழந்தைங்களா இருந்தால் ரெண்டு பேர் சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா ஏதோ ஒரு நாளைக்கு நம்ம குழந்தைங்களுக்கு ஸ்கூ இப்படி வெளியிலலாம் போனால் பாஸ்தா தான் குழந்தைங்க விரும்பி கேட்குறாங்க. நம்ம இது அடிக்கடி கொடுக்குறது உடம்புக்கு கெடுதல் தான். ஏதோ ஒரு நாளைக்கு இப்படி கொடுத்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் காரத்துக்கு தகுந்தாப்புல பெப்பர் பொடி போட்டு கொஞ்சமாக பால் பத்தலை, எந்த அளவுக்கு உங்களுக்கு லிக்விடாக வேணுமோ அந்த அளவுக்கு பண்ணிவிட்டு உப்பு போட்டு ஒரே ஒரு சீஸ் போட்டு நல்லா அப்படியே கலந்து விட்டுக்கங்க. நல்லா கொதிச்சு இப்போ பாருங்கள், சூப்பரான ஒயிட் சாஸ் பாஸ்தா ரெடி. இப்போ கோதுமையிலையும் பாஸ்தா வருது. அந்த மாதிரி நீங்கள் வாங்கி வேணால் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்துக்கங்க. சீஸ் இதெல்லாம் போடுறது உடம்புக்கு கெடுதல் தான். குழந்தைங்க விருப்பப்பட்டு ஏதோ ஒரு நேரம் கேட்கும்போது, நம்மளும் ஏதோ ஒரு நேரம் சாப்பிடும்போது ஏதோ ஒரு நேரம் டைமில் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். சூப்பரான கடையில் சாப்பிடாம வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். சூப்பரான ஒயிட் சாஸ் பாஸ்தா ரெடி ஆயிடுச்சு.